வணக்கம். காஞ்சிபுரத்தில் நடந்த நடந்த மக்கள் சந்திப்பினுடைய நிகழ்ச்சியில ஒரு பத்து செய்தியை அவர் வாசிச்சாரு தலைவர் அவர்கள். தளபதியோட அந்த பத்து வார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் பேசின அந்த பத்து வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வந்து நம்ம சேனலை நீங்க முழு காணொலியை முழுசும் பார்த்தீங்கன்னா தான் அந்த பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து பண்ணிக்கங்க. நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாவை பத்தி பேசுறாரு. எடுத்த உடனே நாட்டுக்காக உழைப்பதற்கு அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுதும் கண்ணா இருந்தார் அப்படிங்கிற எம்ஜிஆருடைய பாடல்களோட அண்ணாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அண்ணாவோட பிறந்த ஊரு காஞ்சிபுரம் தான். அதை பத்தியும் சில விஷயங்களை பேசுறாரு. அண்ணா வந்து நாட்டுக்காக எவ்வளவு ஒரு எளிமையா உழைச்சாரு, எப்படி போய் மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு போய் திணிச்சாரு, எப்படி கிட்ட அந்த போய் வீடு அவனை நோக்கி செல், அப்பதான் நீ வந்து அரசியல்ல முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது நேரடி சந்திப்பு நடத்து அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு அண்ணா. அண்ணா ஜெயிப்பதற்கு உண்மையான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட பேச்சாற்றலும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போன கருத்துக்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாயிண்ட் சொன்னாரு. பாயிண்ட் டூ, அதாவது வந்து அந்த பேர்பட்ட அண்ணாவை வந்து அதிமுக வந்து மறந்துருச்சு. ஏன்னா அண்ணா ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வரும்போது இப்போ வந்து அண்ணாவோட படத்தை வந்து நீங்க பழைய கொடிகள் எல்லாம் பார்த்துருக்கலாம், சின்னத்துல பார்த்துருக்கான். அண்ணாவோட படம் வந்து இப்படின்னு கை நீட்டி வச்சிருக்கிற மாதிரி ஒரு கொடியில வந்து பறக்க விட்டுருப்பாங்க. நடு நடுவுல ஒயிட் ரெட் அண்ட் பிளாக்கு நடுவுல வந்து அண்ணா வந்து கை இப்படி ஒயிட் கலர்ல வச்சிருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. இப்போ வந்து அந்த அண்ணாவை தூக்கிட்டாங்க, அதனால அவங்க வந்து அண்ணாவை மறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தலைவர் அவர்கள் சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொரு கருத்தையும் சொன்னாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுக்கும் நம்மளுக்கும் ஒரு வாய்க்கா வரிப்பு சண்டையும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அண்ணாவை அவங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன், வேற இது இல்லை, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ, ஆத்து மணல் கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆத்து மணல் வந்து எந்த அளவுக்கு அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் இருக்கு. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கோடி டன் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து அவங்க கொள்ளையடிச்ச பணம் ஏகப்பட்ட கொள்ளை பணம் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி எடுத்து போட்டு, அந்த அந்த பாலாறு தான் வந்து ஒரு காஞ்சிபுரத்தினுடைய இதய பகுதியே இருக்குது. அந்த மாதிரி அந்த ஆறையே கெடுக்கும் வண்ணமாக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆத்து மணல் கொள்ளை, ஆத்துல தண்ணி திருட்டு, ஆத்துல வந்து பாத்தீங்கன்னா கழிவுகள் போடுறது, ஆத்துல கழிவு நீர் கலக்கிறதுன்னு சொல்லிட்டு ஊறுபட்டது பண்ணி அண்ணா அந்த பாலாறுனுடைய கெப்பாசிட்டியை கெடுத்துட்டாங்க, பாலாறுனுடைய மொத்தத்துல நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டார் தலைவர். பாயிண்ட் நம்பர் ஃபோர் என்னன்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரம்னாவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது பட்டு தான். அந்த பட்டு தான் காஞ்சிபுரத்தினுடைய மிக முக்கியமான அம்சம். அந்த காஞ்சிபுரம் பட்டு வந்து கிடைக்கக்கூடிய இடம்தான் காஞ்சிபுரம். அந்த பட்டு வந்து உலகம் பூரா தெரியும். காஞ்சி காஞ்சிபுரம்னாமே பட்டு சேலை தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும். அதுல தயாரிக்கிற நெசவாளர்கள் வந்து நிம்மதியா இருக்கிறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான ஒரு அங்கீகரிக்கப்படுறதில்ல. அவங்க இன்னும் கந்து வட்டி கொடுமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெசவாளர்கள் வந்து இப்ப வடகிழக்கு பருவமழை வந்ததுனால அவங்க வந்து ரொம்ப ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மழைக்கால கூட்டுத்தொடருங்கிற கா விஷயத்துல அவங்க வந்து ஏகப்பட்ட கோடியை சுருட்டிட்டாங்க. ஆனா இந்த நெசவாளர்களுக்கும் இந்த காஞ்சிபுரம் மக்களுக்கும் இவங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே திமுக வந்து இது பண்ணாரு. இது போக ஒரு போனஸ் பாயிண்ட் அதுல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பரந்தூர் விமான நிலையம் வந்து கூட கூட காஞ்சிபுரம் மாவட்டத்துல தான் இருக்குது பரந்தூர் விமான நிலையம். அங்கேயும் நம்ம வந்து முதல் முதல் போராட்டம் நடத்தினது அங்கதான் நம்மளுடைய முதல் போராட்டம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பெருமையை அங்க சொல்லியிருந்தாரு தலைவர். அதுக்கப்புறம் பாயிண்ட் ஃபோர் என்ன சொல்ல வரன்னு, பாயிண்ட் ஃபைவ் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்லிட்டு மேல இருக்கிறவங்க சொல்றாங்க, அதை ஆள்றவங்க திமுக சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொள்கை இல்லாத கூட்டம் ஒண்ணு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யாருக்கு கொள்கை இல்லை, எங்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களா? கொள்கை அடி கொள்ளையடிக்கிறதே ஒரு கொள்கையா வச்சிருக்க கூட்டம் தான் திமுக. ஆஹ் அதனால நீங்க வந்து எங்களை பார்த்து கொள்கை இல்ல கூட்டம்னு சொல்ல சொல்றீங்களா அப்படின்னு அவர் சொன்னாரு. எங்களுக்கு கொள்கை என்னன்னு நாங்க சொல்றோம் கேட்டுக்காங்க. எல்லாரும் சரிசமமா நடத்தக்கூடிய சமூக நீதி அதுதான் எங்க கொள்கை. ஆணும் பெண்ணும் சமம் அதுதான் எங்க கொள்கை. இப்போ வந்து நல்ல ஒரு குடிநீர், நல்ல ஒரு மருத்துவம் அதுதான் எங்க கொள்கை. எல்லாருக்கும் படிப்பு சமமா இருக்கணும் அதுதான் எங்க கொள்கை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமூக ஆஹ் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாத்துக்கும் சமமா பிரிச்சு கொடுக்கணும் அதுதான் எங்க கொள்கை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னா எல்லாரும் சமமா பாக்குறதா எங்க கொள்கை. இன்னும் கொள்கைகள் நிறைய இருக்கு, தெரியாதவங்க வந்து எங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா கொள்ளையடிக்கிறதே ஒரு கொள்கையை வச்சிருக்கிறது நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொன்னாரு. அடுத்ததான் பாத்தீங்கன்னா மிக முக்கியமா பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான் ஆறாவது பாயிண்ட் அவர் சொல்லியிருந்தாரு.
அந்த ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தமிழ்நாடு தளப தமிழக வெற்றி கழகத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா தற்குறிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த யாரு தற்குறி? நாங்க தற்குறியா? அப்ப இத்தனை வருஷமா எங்க கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்ச நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தற்குறி இல்ல, வருங்கால தமிழகத்தை மாத்தி அமைக்கக்கூடிய கே நாங்க வந்து கேள்விக்குறி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு கேள்விக்குறி, நாங்க தற்குறி கிடையாது. தற்குறின்னு வந்து எங்களை யாரும் பேச மேலே பேச முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய கொள்கை இருக்கு, நாங்க வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அனைத்து தகுதிகளும் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலை தளபதி அவர்கள் பேசியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது பாயிண்ட் இன்னொரு விஷயம் சொல்றாரு. அறிவு திருவிழா நடத்துறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி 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 அவதூறு திருவிழா நடத்துறாங்க பாத்தீங்களா, அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எம்எல்ஏ பேசி எந்திரிச்சு பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா அவங்கள யாரும் தற்குறின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அப்படி சொல்லும் போது அப்புறம் தான் இவர் யாருறான்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நம்மளுடைய க கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அஞ்சலை அம்மாளுடைய சொந்தக்காரராம் அவரு. ஆஹ் இந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு அந்த கட்சியிலேயே நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரு நாள் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்டையும் அவர் எடுத்து சொல்றாரு. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அறிக்கை வந்து நிறைய தயாரிச்சு வச்சிருக்கிறோம். அதாவது இப்ப நான் சொல்றது எட்டாவது பாயிண்ட். இந்த எட்டாவது பாயிண்ட்ல தேர்தல் அறிக்கை வந்து நாங்க வந்து தயாரிச்சு வச்சிருக்கிறோம். ஆஹ் இதுல வந்து நிறைய அறிக்கை வந்து இருக்கு, இருந்தாலும் ஒரு சிலது நான் உங்களுக்கு அறிவிச்சு சொல்லலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொந்தமா வீடு இருக்கணும், எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒரு மோட்டார் பைக் இருக்கணும், முடிஞ்சா கார் இருக்கணும், ஒரு குடும்பத்துல ஒருத்தனாவது டிகிரி வாங்கியிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு ஆளுக்காவது நிரந்தரமான வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். இது இது போக பெண்கள் பாதுகாப்பு இருக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாதிரியும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல நடந்த மாதிரியும் ஒரு ஒரு கொடூரமான சம்பவம் இனிமேல் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஊர்ஜிதமான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கையும் கூட மக்களை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி தான் சில விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாரு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, துப்புரவு பணியாளர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது சொன்னாரு. சொல்லிட்டு இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் சரிசமமா கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாவது அவர் சொன்ன விஷயம், ஏன்டா இந்த விஜயை தொட்டோம், ஏன்டா இந்த மக்களை தொட்டோம்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இத்தனை நாள சிஎம் சார்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்னைக்கு கேக்குதா சிஎம் சார், முதல்வர் சார், கேக்குதா அங்கிள் அப்படின்னு கத்திட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு மிகுதியான ஒரு இதுல கத்திட்டார். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவரு உற்சாகமா அதை பேசுனது வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, அங்க இருந்தவங்களுக்கு கியூஸ் பம்ப் ஆன மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலை உருவானது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சாரை பத்தி பேசினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுல தலைவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து எழுபத்தி ஏழுல முதலமைச்சர் ஆகிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து கூத்தாடி வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூத்தாடி கட்சி ஆரம்பிச்சிட்டான், கூத்தாடி பக்கம் போறவங்க எல்லாம் கூத்தாடிங்க தான், கூத்தாடி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கூத்தாடி கூட்டம்னு சொன்ன ரெண்டு பேரே வந்து மறுபடியும் எம்ஜிஆர் கட்சியிலே சேர்ந்துட்டாங்க, முக்கியமான ஆட்கள். அது போல நம்ம கிட்ட நம்மளையும் பார்த்து கூத்தாடி கூட்டம் தற்கொலை கூட்டம்னு சொல்றவங்க எல்லாரும் நம்ம கிட்ட வந்து சேர்ற காலம் வெகு தூரத்துல இல்ல, ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. எம்ஜிஆர் சாருக்கு எந்த மாதிரி ஒரு இடிபாடுகள் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி நம்மளுக்கும் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதை வந்து நீங்க சாதாரணமா எடுத்துக்கோங்க, பெருசா எடுத்துக்காதீங்க. இதுக்கெல்லாம் பதில் வந்து நம்ம கண்டிப்பா ஜெயிச்சுட்டு இவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம். நாங்க இன்னும் யாரையுமே திட்டவே ஆரம்பிக்கல, ஏன்னா திட்ட ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ஒரு கருத்தை சொன்னாரு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பத்து கருத்துக்கள் தான் மை மையமா வச்சு பேசினாரு. அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா போனஸா இன்னும் ரெண்டு மூணு கருத்துக்கள் நான் சொல்றேன். கரூரை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு பேசுறவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் இப்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அதை பரமேல் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய கூட்டங்கள்ல பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாயிண்ட் எடுத்துக்கணும். ஆஹ் அப்புறம் முக்கியமான விஷயம் இன்னொரு விஷயம் என்ன பேசுறேன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒருவேளை நம்ம ஜெயிச்சோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டு, அது என்ன ஒருவேளை ஜெயிச்சோம்னா கண்டிப்பா நாம தான் ஜெயிக்கிறோம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு என்ன கான்பிடண்டா இருக்க, வெற்றி நிச்சயம் நம்மளுக்கு தான் சொல்லிட்டு தலைவர் வந்து அந்த உரையை முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியா போகும்போது சொல்ல மறந்துட்டேன், என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நம்பி எல்லாத்துக்கும் நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை அதோட முடிச்சிட்டாரு. அடுத்தது வந்து எப்போ எனக்கு வந்து வெளியில வர்றதுக்கு பர்மிஷன் கிடைக்குதோ அப்போ வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணி நான் சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பத்து விஷயங்களை பேசி முடிச்சிருக்காரு. இன்னும் வரக்கூடிய காலங்களில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தலி தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து நம்ம சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். நன்றி, வணக்கம்.